ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்கனவே அதிக விடுமுறைகள் இருந்த நிலையில் பள்ளிகள் இந்த மாதத்தின் ஐந்தாவது சனிக்கிழமை செயல்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கல்வித்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வேலை நாள் தொடர்பான அறிவிப்பு வெளியாக உள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் மகிழ்ச்சியான மாதமாகவே அமைந்தது. குறிப்பாக சுதந்திர தினம் வியாழக்கிழமை வந்தது. அதனையொட்டி வெள்ளிக்கிழமை மற்றும் சனி ஞாயிறு விடுமுறை விடப்பட்டதால் நான்கு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை தினமாக அமைந்தது. இதனையடுத்து மீண்டும் கடந்த வாரம் சனி ஞாயிறு இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு கிருஷ்ண ஜெயந்தி ஆகிய மூன்று நாட்கள் விடுமுறை கிடைத்தது. இதனால் அதிக விடுமுறை கிடைத்த மாதமாக ஆகஸ்ட் மாதம் இருந்தது. இது மட்டுமில்லாமல் பல மாவட்டங்களில் உள்ளூர் விசேஷங்களை ஒட்டி விடுமுறையும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வழக்கமாக ஒரு கல்வியாண்டில் இருநூத்தி பத்து நாட்கள் தான் வேலை நாட்களாக இருக்கும். ஆனால் இம்முறை இருநூத்தி இருபது நாட்களாக அதிகரித்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. அதன்படி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது நான்காவது சனிக்கிழமை பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமையான பத்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளுடன் சேர்த்து மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டது. இதேபோல செப்டம்பர் மாதம் சனிக்கிழமையான பதினான்கு, இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் சேர்த்து இருபத்தி ஒரு நாட்கள் வேலை நாட்களாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவுக்கு ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்தது. மாணவர்களுக்கு கூடுதல் சுமையாக அமையும் எனவும் இதனை மாற்றி அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தது. இதனை ஏற்ற பள்ளிக்கல்வித்துறை சனிக்கிழமை விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டது. இதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபது நாட்கள் மட்டுமே பள்ளிகள் செயல்பட்டது. இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாவது சனிக்கிழமையான நாளை விடுமுறை விடப்படுமா அல்லது பள்ளிகள் செயல்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகையில் ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாவது சனிக்கிழமை வேலை நாளாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கம் போல் பள்ளிகள் முழு நேரம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் காரணமாக மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஆசிரியர்களும் ஏமாற்றமடைந்துள்ளனர்.